இந்த கலவரத்துல உங்களுக்கு சிரிப்பு வருது.
கூட இருக்குது யாரு நீ ஆச்சே, இந்த சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்குமா என்ன?
அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
அதான் சொல்றல, கூட இருக்குது நீயா இருந்தா நான் எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பேன்.
இந்த ரணகலத்துல உங்களுக்கு கிளுகிளுப்பு கேக்குது.
ஏ, பிரச்சனை தான் எப்பவுமே இருக்குமே.
அம்மா, எதுக்கு என்ன இப்படி ஓட்டமும் சாட்டமா கூட்டிட்டு அலையறீங்க?
உனக்கு தெரியாதா?
என்ன
நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போய்கிட்டு இருக்கோம்.
நீங்க போய் சொல்றீங்க? நாம எதுக்கு ஊரை விட்டு ஓடி போனோம்? அத எங்க அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களே.
உங்க அப்பா தானே சம்மதிச்சிருக்காங்க, எங்க அப்பா சம்மதிக்கல, அதான் உன்னை இழுத்துட்டு ஓடுறேன்.
என்னங்க நீங்க விளையாடாதீங்க, சும்மா இருங்க.
ஆனா நான் சீரியஸா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் விளையாடல. நான் விளையாட மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
இந்த பயங்காட்டெல்லாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போறேன்.
அட பாவி, ஒண்ணு நம்பிதான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், என்ன பாதியில விட்டுட்டு போறேங்க?
இங்க பாருங்க, உங்களுக்கு காமெடிலாம் செட் ஆகல, நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன். நம்ம ஒன்னும் ஓடிலாம் போகலையே.
யாருக்கு ஓடி போலன்னு ஓடிதான் போயிருக்கோம்.
நான் அழுதுருவேன்.
அதுதான் மட்டும் ஊருக்குள்ள இப்ப அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. அங்க காட்டுத்தீயா பரவி இருக்கும். பொண்ணு ஆதரவு இழுத்துட்டு ஓடிட்டான் நானு.
நான் வீட்டுக்கு போறேன், நான் எங்க அப்பா கிட்ட போறேன். இங்க பாருங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க சொல்லிட்டேன். நான் எல்லார்ட்டையும் சொல்லிடுவேனே, அப்படிலாம் இல்லைன்னு.
ஆட பாதவத்தி, உன்னை நம்பி ஓடி போனேன்னு வச்சுக்கையே, நான் நடுத்தல ஒத்தையில தான் நிக்கணும்.
போங்க.
செல்லம், அப்பெல்லாம் பண்ண வேணாம், உன்னை கூப்பிட்டு போவேனா? ஏ ராசாத்திய முறைப்படி ஊரறிய தான் தாலி கட்டுவேன்.
அதானே பார்த்தேன், நான் கூட பயந்துட்டேன் தெரியுமா, ஏதோ விளாட்டுல ஏதாவது பண்ணிட்டீங்களோன்னு.
ஏண்டி அவ்வளோ பயமா? அப்புறம் ஏன் கூட தானே வர?
அப்படி இல்ல, திடீர்னு சாக்கா இருந்துச்சா அதான்.
சும்மா சொல்லி பார்த்தேன், நீ என்ன பண்றதுன்னு பார்த்தேன். பரவாயில்ல, தெளிவாதான் இருக்க.
போங்க.
சரி அப்ப போட்டா?
போகும்போது என்னையும் கூட்டிட்டு போனோம்.
அப்படியா?
ஆமா.
சரிம்மா, இது கிராமம், கொஞ்சம் நவுண்டே நில்லு.
மாட்டேன்.
எங்க ஊரு இந்த பாரு, எங்க ஊருக்காரங்க யாராவது பாத்துருவாங்க, நீ நவுண்டு நில்லு.
முடியாது முடியாது முடியாது.
பிடிவாதம்.
ஆமா.
சரி வா, வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சரி. ஏன் இன்னும் 2 கிலோமீட்டர் தள்ளி நிக்க வேண்டியதானே?
அப்பா அம்மா வீட்டுல இருப்பாங்க, சத்தம் போடாத,
நல்லா இருக்க. எங்க அப்பா இருக்கும்போது மட்டும் என் பக்கத்துல ஒட்டிட்டு வந்து நிக்கிறீங்க.
சத்தம் போடாத. இந்த மாதிரி உங்க அப்பா தெய்வம், அதனால தெய்வத்துக்கு முன்னாடி எப்படி வேணாலும் நிக்கிறான்னு நினைச்சு நின்ன. இங்க அப்படிலாம் இல்ல, நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்க இருக்காது. பாரு, கொஞ்ச நேரத்துக்கு வாயை வச்சுக்கிட்டு மாதிரி இவதான் என் பொண்டாட்டின்னு சொல்ற வரைக்கும் அமைதியா நில்லு.
ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த அப்பாவை டைவர்ஸ் பண்ணுங்கன்னே கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
உன் காலில் வேணா விளையாட்டுமா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அம்மா, அப்பா.
நான் அமைதியா இருக்கணும்னா உங்க பக்கத்துல இருந்து நிக்கணும், ஓகே?
வேண்டாண்டி, ஏதாவது வேண்டாம் வேலை பாத்துறாத. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா நில்லு.
இங்க பாருங்க, எத்தனை பேர் நம்ம சுத்தி இருந்தாலும் சரி, நான் உரிமையோட உங்ககிட்ட இருந்து இப்படி நிக்கணும். இதுக்கு மட்டும் நீங்க தடை போடவே கூடாது. எனக்கு எல்லாமே இருப்பேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
ஏன் நான் எப்பவுமே உங்களை காதலனா தான் பார்க்கணுமா? அப்பாவா அம்மாவா நான் பார்க்க கூடாதா? சத்தியமா சொல்றேன், உங்க தோலை சாயும் போதெல்லாம் எனக்கு பயமே இருக்காது. ஏதோ எங்க அம்மா தோலை சாஞ்ச மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். ஏன்னா நீங்க காட்டுற பாசமும் அக்கறையும் அப்படிதான் இருக்கும். உண்மையை சொல்லணும்னா இந்த அளவுக்கு என் மேல யாரும் அக்கறையா பாசமா இருந்ததே இல்லை. ஒரு உண்மையான அன்பும் பாசமும் உங்க தோலை சாயும் போது எனக்கு கிடைக்குது.
சரி பரவாயில்ல, எத்தனை பேர் இருந்தாலும் உனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னா நீ தாராளமா பண்ணுங்க.
நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதை மட்டும் நீங்க தடுக்கவே கூடாது.
தடுக்கவே மாட்டேன்.
பஞ்சலோகமே நீ பஞ்சத்தலகானி மேல வந்து ஏன் விழுந்த? நீ செக்க செக்க செவந்த குங்குமத்தை கலந்த வண்ணத்துல ஏன் பிறந்த? நீயும் நானும் தான் ஒன்னா திரியிறோம், தீயே இல்லையே ஆனா எரிகிறோம். மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே, ஓ மேனிதா ஒரு பூந்தொட்டியே.
சரி, உன் விருப்பம்.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அம்மா, அப்பா, அம்மா, அம்மா, அப்பா. டேய் வா. என்னடா
இவங்க யாரு?
இவங்களா?
போங்க, என்ன பண்றீங்க?
டேய் அத்தைடா.
அத்தையா?
ஆமாடா அத்தை. நான் மாமால, இவங்க உனக்கு அத்தை.
பாட்டி கிட்ட சொல்லவே இல்ல.
அதான் மாமா சொல்லிட்டேன்ல, இவங்க தான் அத்தை. என்னமோ சொன்னா யார் இருந்தாலும் பக்கத்துல நிப்பேன்னு.
போங்க. அத்தையா?
இப்ப பாரு, ஊர் முழுக்க சொல்லிட்டு வந்துருவான் பாரு.
ஐயோ.
ஏய், இதுதான் நம்ம வீட்டு அத்தை, புரியுதா? மாமா எப்படியோ அப்படிதான் அத்தையும். என்கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பியோ அதே பாசத்தை அத்தை கிட்டே இருக்கணும்னா.
சரிங்க மாமா. இங்க வா. வேண்டாம் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, இங்க வா.
அத்தை கூப்பிடுறாங்களா, இங்க வா.
மாமா.
என்னடா?
அத்தை ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு இருக்காங்க.
நம்ம ஊருக்கு வந்துட்டாங்கல்ல, இனி நம்ம கலருக்கு வந்துருவாங்க, கவலைப்படாத.
வேண்டாம், நம்ம அத்தை இப்படி சோப்பாவே இருக்கட்டும். செல்லப்பிள்ள, உன் பேர் என்ன பேரு?
டேய், உன் அம்மா கூப்பிடுவாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போ.
ஏங்க அவன்கிட்ட பேர் தானே கேட்டுட்டு இருக்கேன், வீட்டுக்கு போக சொல்றீங்க?
இவன் அக்கா கிட்ட சொல்லாம ஓடி இருந்திருப்பான். டேய், அக்கா தேடுவாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போ.
இல்ல மாமா, அம்மா கிட்ட பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். சரி, நீ சொல்லுடா, உன் பேர் என்ன பேரு?
அம்மா அப்பா வயலுக்கு போயிருப்பாங்க, நீ இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன். வாடா, அம்மா போலாம் வா.
ஏங்க இவன் பேர் தான் நான் கேட்டேன்.
நான் வயல்ல போய் அம்மா அப்பா கூட்டிட்டு வரேன், கொஞ்சம் நில்லு, இப்ப வந்துட்டு. டேய் வா, சீக்கிரம் போவா.
ஏன் இந்த பையனை பேரை சொல்ல விடவே மாட்டேங்கிறாங்க? ஏன், எதுக்கு, ஏன் இப்படி பண்றாங்க? மாமா, பாட்டியோ தாத்தாவும் வயல்ல இல்ல, உங்களை பாக்கிறதுக்கு தான் உங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா?
என்ன பார்க்க போயிருக்காங்களா? அம்மா என்னமோ போன்ல சொன்னாங்க. சரி, ஆதிரா கூட்டிட்டு வந்து இவதான் என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டோம்னா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைச்சா இவங்க இங்க இருந்து அங்க போயிருக்காங்களே.
தங்கப்பிள்ளை, நீ சொல்டா, உன் பேர் என்ன?
ஆதிரா வா, சீக்கிரம் கிளம்பணும் வா, நேராயிட்டு. அப்பா அங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் வா.
சத்தம் போடக்கூடாது, நான் அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்ல.
ஐயோ, சரி கேளு.
தங்கப்பிள்ளை, உன் பேர் என்ன பேருடா? அத்தா, என் பேரு விக்கி. என்ன? விக்கி.
செத்த என்ன ஆதிரா, ஏன் அப்படி பாக்குற?
சரி வாங்க போலாம்.
ஏன் ஒரு மாதிரி?
வாங்க போலாம்னு சொன்னேன்.
சரி கோபப்படாத. சரியா, கோபப்படாத கோபப்படாத.
வாங்க போலான்னு சொன்னேன்.
சரி சரி, ஒண்ணு இல்லை, நான் பேசல பேசல, வா கிளம்பலாம்.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா. டேய் சொல்லுங்களா, எப்படி இருக்கீங்க? தமிழனோட பிள்ளைங்க.
அதான் தெரியுமே. நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கும் பாட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா. உன் அம்மாவே மாறி பேசுறாங்க.
சித்தப்பா நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கையா. இப்பதான் உங்களை பார்த்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ள இவ்வளவு பெரிய பையனா வந்து நிக்கானுல. நல்லா இருக்க. இப்ப எங்கயா படிக்கீங்க? ஊட்டியில படிக்க சித்தப்பா. அப்பா படிச்சாங்களே அதே ஸ்கூல் தான்.
உண்மையிலே உங்க அப்பா ரொம்ப நல்லவர்.
ஆமா பாட்டி, எங்க அப்பா ரொம்ப நல்லவரு, ரொம்ப நல்லவரு. அந்த நல்லவர் இப்ப மன கஷ்டத்துல இருக்காரு. காரணம் இந்த வீட்டுல உள்ளவங்களால. என்னையா சொல்றீங்க? ஆமா சித்தப்பா, எங்க அப்பா ரொம்ப நல்லவரு. பாவம், எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எங்க அப்பா எங்க அம்மா ரொம்ப லவ் பண்ணுவாரு. அப்பா நான் அம்மாக்கு உசுரு, அப்பாக்கு அம்மானா உசுரு. ஆனா இப்ப எங்க ரெண்டு நடுவுல உங்க வீட்டுல உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க பாசம் கொஞ்சம் கூட குறைய கூடாது. அவங்க இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமா லவ் பண்ணணும். எங்க அம்மா எங்க அப்பா மேல உசிரியே வச்சிருக்காங்க. எங்க அம்மா எங்க அப்பாவை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்னய்யா பேசிக்கிட்டு இருக்க? எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் நடுவுல வேற யாரையும் நாங்க வர விட மாட்டோம். எங்களுக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
எதனாலயே நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
உங்க வீட்டுல ஒருத்தங்க எங்க அப்பாவை பிளாக்மெயில் பண்றாங்க. அதை பாத்துக்கிட்டு நாங்க ஒண்ணும் சும்மா இருக்க மாட்டோம். சித்தப்பா, உங்க மேல எங்களுக்கு ஒரு மரியாதையும் ஒரு பாசம் உண்டு. காரணம் எங்க அம்மா உங்களை பத்தி உயர்வா சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனாலதான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இதை வேற ஒருத்தவங்க வீடா இருந்தா நாங்க பண்றதே வேறையா இருக்கும். என்னம்மா விவரத்தை சொல்லுங்க.
என்னடா விவரத்தை சொல்லுங்க.
சொல்றேன்க்கா. ராணி சித்திக்கு உங்க கூட வந்து சேரணுமா? அவங்களுக்கு அவங்க புருஷன் பிள்ளை எல்லாம் வேணுமா?
யாருக்கு வேணுமா?
அதான் சித்திக்கு உங்க குடும்பம் வேணுமா?
அவளை இன்னுமா உசுரோட விட்டுட்டாங்க. அவ மட்டும் இங்க வந்தா அவளை நானே கண்ணு தனமா வெட்டி போட்டுருவேன்.
இங்க பாருங்க பாட்டி, அது உங்க வீட்டு பிரச்சனை. அதனால எங்க அப்பா தான் நிம்மதி இழந்து போறாரு. எங்க அம்மா முகத்தை பார்க்க முடியாம தலை கொடுத்து நிக்காரு. எங்க அப்பா அவ்வளவு நிலைமை எங்களால பார்க்க முடியாது. எங்க அப்பா ரொம்ப நல்லவர், பாவம் இறக்கப்பட்டுட்டு இப்ப முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. என்னன்னு விவரமா சொல்லுங்கம்மா. 3 நாளைக்கு முன்னாடி அப்பா ஹோட்டலுக்கு சித்தி போயிருக்காங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்புதான், எனக்கு என் பிள்ளைங்களும் புருஷனும் வேணும்னு கெஞ்சிருக்காங்க. அப்பா எவ்வளவோ மறுத்திருக்காரு. இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லி சித்தி மிரட்டி இருக்காங்க. இங்கேயே செத்துருவேன்னு சித்தி மிரட்டி இருக்காங்க. அப்பாவும் எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கக்காக சரி நான் முயற்சி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வேற தங்குறதுக்கு எங்கேயுமே இடம் இல்ல, நான் அது வரைக்கும் உங்க ஹோட்டல்ல தங்கிக்கிறதுன்னு சித்தி சொல்லியிருக்காங்க. அப்பாவும் வேற வழி இல்லாம தங்க விட்டுருக்காங்க. ஆனா அன்னையில இருந்து அப்பா எங்க அம்மா கிட்ட பேசவே இல்ல. காரணம் குற்ற உணர்ச்சி. அம்மாக்கு தெரிஞ்சா அம்மா மனசு எவ்வளவு கஷ்டப்படுன்னு அப்பா 3 நாளா நொந்து போய் இருந்திருக்காரு. பாவம் சித்திக்கு இறக்கப்பட்டு அப்பா நொந்து போய் அலைஞ்சிருக்காரு. ஆனா அப்பாவால உங்களை பத்தி இதெல்லாம் பேச முடியல. ஏன்னா அப்பாவுக்கு தெரியும் இதெல்லாம் மன்னிக்கிற பாவமே கிடையாதுன்னு. அதனால அப்பா சொல்லியிருக்காங்க, என்னால முடியாது, நீ ஏன் போய் பேசிக்கன்னு. உன் புருஷனை பத்தி என்னால பேச முடியாது, வேற யாராலையுமே பேச முடியாது. நீ அவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்க, எப்படி உன்னை சேர்த்துக்க சொல்லி நாங்க சொல்ல முடியும்னு அப்பா பேசியிருக்காங்க.
சரியா தானே பேசிருக்காரு?
ஆமாயா, அப்பா சரியா சொல்லியிருக்காங்க. இதுல அப்பா மேல என்னமா தப்பு இருக்குது? உங்க கூட சேர முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு சித்தி அப்பாவை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னு 3 நாள்ல உங்க ஹோட்டல்ல இருந்திருக்கேன், உங்க கூட தான் இருந்திருக்கேன் அப்படின்னு நான் ஊர் ஃபுல்லா பரப்புவேன்னு.
இவெல்லாம் ஒரு பொண்ணா, ஒரு அப்பாவி மனுஷனை மிரட்டி இருக்கா.
அண்ணனை பயப்பட வேண்டாம்னு சொல்லுங்க. அப்பெல்லாம் நான் எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன். அண்ணனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆனா அப்பா பயப்படுறது உங்களுக்கு இல்ல, எங்க அம்மாவுக்கு. எங்க அப்பாவுக்கு தெரியும் அவர் எந்த தப்புமே பண்ணலன்னு. அவர் பண்ண தப்பு சித்திக்கு இறக்கப்பட்டு 3 நாள் அங்க தங்க விட்டதுதான். இது அம்மாக்கு தெரிஞ்சா அம்மா மனசு நோகுமே தான் அப்பா பயந்துருக்காரு. அம்மா மனசு அப்பாவுக்கு காயப்படுறதுக்கு பிடிக்கல. அப்பா சின்ன விஷயத்துல கூட அம்மாவை காயப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறவங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த சொன்னா அம்மாவால தாங்க முடியாதுன்னு அப்பா பயந்துட்டாங்க. எங்க அம்மாக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எங்க அப்பா பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா எங்க அம்மா எங்க அப்பாவை யாருக்காவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்க அம்மாவால வேற ஒரு பொண்ணு கூட எங்க அப்பாவை நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி பார்த்தாலே எங்க அம்மா செத்துருவாங்க. நான் உங்களை விட்டு போகணும்னா எனக்கு இவ்வளவு பணம் வேணும், இவ்வளவு நகை வேணும்னு சித்தி மிரட்டி இருக்காங்க. சதீஷ் அப்பா அவங்க பொண்ணுக்காக சேர்த்து வச்சு 50 பவுன் எடுத்து கொண்டு கொடுத்திருக்காரு. அதனப்பாவும் அவங்க கிட்ட இருந்த நகை அப்படி இப்படின்னு 50 பவுன் கிட்ட சேர்த்து கொண்டு கொடுத்திருக்காங்க. அதை வாங்கிக்கிட்ட சித்தி இப்ப அதை வச்சே பிளாக்மெயில் பண்றாங்க. எதுக்காக எனக்கு நீங்க நகை கொடுக்கணும், உங்களுக்கும் எனக்கும் என்ன, எதனால கொடுத்தீங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் போய் நான் கேள்வி கேட்பேன், அப்போ உங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அடைக்கலமும் கொடுத்துட்டு நகையும் கொடுத்துட்டு எங்க அவமானத்தால தலை குனிஞ்சிருமான்னு எங்க அப்பா பயந்துட்டு இருக்காங்க. கெட்டின மனைவி கிட்ட என்ன விளக்கம் கொடுக்க முடியும்னு எங்க அப்பா பாவம் இருக்காங்க. கெட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டோமோன்னு குற்ற உணர்ச்சியில எங்க அப்பா இருக்காங்க. எங்களால எங்க அப்பாவை அந்த நிலைமையில பார்க்க முடியாது. ஏன்னா எங்க அம்மா தலை குனிஞ்சு நிக்கிறத எங்க அப்பாவால பார்க்க முடியாது.
எங்க என்னால என் பொண்டாட்டி தலை குனிஞ்சிருவாளோன்னு எங்க அப்பா வேதனையில வெந்து போயிருக்காரு. வேதனையில புழுவா துடிச்சிட்டு இருக்காரு. எங்களால அதை பார்க்க முடியாது, எங்களால அதை பார்க்கவே முடியாது. எங்க அப்பா வேதனைப்பட்டு சித்தி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சோம். ஆனா எங்க அம்மா எங்களை அப்படி வளர்க்கல, எங்க அப்பாவும் எங்களை அப்படி வளர்க்கல. தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செய்யணும் சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனாலதான் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இல்ல சித்தி எங்க அப்பா பத்தின பாட்டுக்கு
உங்க பையன் ஏன் தலை குனியணும்? அவளை மருமகளா கூட்டு வந்தா நாங்க தான் தலை குனியணும்.
அதான் சித்தியை கூட்டு வந்திருக்கோம். நீங்களாச்சு அவங்களாச்சு. இனி இவங்க எங்க அப்பா வந்து எதுவும் மிரட்டக்கூடாது. எங்க அப்பா எந்த குற்றமும் செய்யல. அதே மாதிரி எங்க அப்பா யாரும் தப்பா நினைக்கிறது எங்களுக்கு பிடிக்காது. எங்க அப்பா மாதிரி தேடி போனாலும் உலகத்துல ஒருத்தரையும் பார்க்க முடியாது. இந்த உலகத்திலே பெஸ்ட் அப்பானா அது எங்க அப்பா தான். எங்க அப்பாக்கு ஈடு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. சித்தியை கூட்டு வந்திருக்கோம், நீங்களே பேசிக்கிடுங்க.
நீங்க ஏன்டா கவலைப்படுறீங்க? நான் பாத்துக்கிட்டேன், நீங்க போங்க.
சாரி அழினி அக்கா, எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு வேற வழி தெரியல.
பரவாயில்லடா, நீங்க உங்க அப்பா மேல வச்சிருக்க பாசத்தை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க இப்படியே இருங்கடா. சரி, நீ போயிட்டு வா, நாங்க பாத்துக்கிட்டோம்.
சாரி, நாங்க ஏதாவது தப்பா பேசியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க.
உன்னை பெத்த தகப்பனும் உன்னை பெத்தவளும் உண்மையிலே பாக்கியவான்கள் தான். இப்படி புள்ளைய பெக்கணும்.
இல்ல பாட்டி, எங்க அப்பா தான் புண்ணியவா, ரொம்ப நல்லவர். எங்க நிலைமை தெரியல பாட்டி.
நீங்க ரொம்ப நல்லவங்கடா. நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் உங்க அப்பா நான் யாராலையும் அசைக்க முடியாது.
எங்க அப்பா கலங்கவே கூடாது. நீங்க ஏன்ப்பா வருத்தப்படுறீங்க? எங்க அப்பா ரொம்ப நல்லவரு.
நான் எதுக்குடா இனிமேல கலங்க போறேன்? என் புள்ளைங்க, நான் பெத்த புள்ளைங்க நீங்க இருக்கும் போது நான் எதுக்குடா வருத்தப்பட போறேன்?
எங்க அப்பாவை நாங்க தெய்வமா பாக்குறோம். இந்த தெய்வத்தை கஷ்டப்பட நாங்க விட மாட்டோம்.
உன்னை பிள்ளையா பெத்ததுக்கு நான் பெருமைப்படுறேன்டா. உன்னை பிள்ளையா பெத்தது சந்தோஷத்தை விட இப்ப நான் பாக்குறேன் பாரு இந்த காட்சி, இதுதான்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் புள்ளைய நான் சரியா வளர்த்திருக்கேன். இனி உன் எதிர்காலத்தை நினைச்சு எனக்கு கவலையே இல்லடா. இந்த உலகத்திலே நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டக்காரன்டா. உன்னை தெய்வமா உன் பிள்ளைங்க பாக்குறாங்கடா.
அப்பா, இனிமேல் நீங்க வருத்தம் படக்கூடாது. இப்படி ஏதாவது பிரச்சனைனா எங்க கிட்ட சொல்லுங்கப்பா, நாங்க எதுக்குப்பா இருக்கோம். நீங்க ஒரு நாளும் கஷ்டப்படவே கூடாது.
என் கஷ்டம் இல்ல உங்க அம்மாவை நினைச்சுதான்டா. என்னால அவ கஷ்டப்பட்டுருவாளோன்னு பயந்துட்டேன்டா.
அப்பா, நீங்களும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்ப்பா. உங்களை நாங்க நல்லபடியா பாத்துக்கிடுவோம்ப்பா.
ஐயா கடவுளே, இந்த காய்ச்செல்லாம் என்ன பார்க்க வச்சதுக்கு உமக்கு நன்றியா. என் புள்ளதான் உலகத்திலே அதிர்ஷ்டக்காரன். எல்லாம் அந்த புண்ணியவதி வந்த நேரம், என் தமிழ் வந்த நேரம், என் புள்ள வாழ்க்கையே மாறிட்டு. அம்மா தாயே புண்ணியவதி தமிழ், நீ நல்லா இருக்கணும்மா, நீ நல்லா இருக்கணும். புள்ளைய பெக்கல தெய்வத்தை பார்த்து கொடுத்திருக்க. என் புள்ள வாழ்க்கையை மீட்டு கொடுத்த புண்ணியவதியே நீ நல்லா இருக்கணுமா.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பக்க பலமா இருக்கும் போது நான் எதுக்குடா இனிமே கவலைப்பட போறேன்? அப்பா இனி ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
போங்கப்பா, அம்மா கிட்ட போய் பேசுங்க. பாவம், நீங்க ஏதோ ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு அம்மா வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க.
சரியா, நான் போய் அம்மா முகத்தை பாக்குறேன்னு. அவ முகத்தை பார்க்க முடியாம 3 நாளா கஷ்டப்பட்டுட்டேன்.
ஏன்பா ஏன்பா கஷ்டப்படுறீங்க? தெய்வம் ஒரு நாள் தப்பு பண்ணாதுப்பா. நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க. ஏன்பா நீங்க சீக்கிரம் போங்க, அம்மா போய் பாருங்க.
சரியா, பாப்பா பாத்தீங்களா?
பாப்பால பார்த்தப்பா, வீட்டுல பத்திரமா விட்டுட்டு தான் வந்தோம். அவளை நாங்க பாத்துக்கிட்டோம். நீங்க அம்மா போய் பாருங்கப்பா.
டேய், பாப்பா உங்க தானே தேடிக்கிட்டே இருப்பா.
நாங்க போய் பாப்பால பாக்குறோம்ப்பா, நீங்க அம்மா பாருங்க. பாப்பா பார்க்க வேண்டியது எங்க பொறுப்பு.
நீ மட்டும் அதிர்ஷ்டக்கார இல்லடா, நீ பெத்த புள்ளையும் அதிர்ஷ்டக்காரி தான். ஒரு பொண்ணுக்கு அன்னை தகப்பனா கிடைக்கிறதே வரம். அவளுக்கு தெய்வமே அண்ணனா கிடைச்சிருக்கு.
சரி வாங்கடா, நம்ம மூணு சேர்ந்தே போகலாம்.
இனி நாங்க ஹாஸ்டல் போற வரைக்கும் எங்க அப்பா கூடயே தான் இருப்போம். எங்க அப்பா கூடயும் எங்க பாப்பா கூடயும் தான் இருப்போம்.
என் தங்கங்களா, வாங்கடா வாங்க.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரருவில் வர உன்னுயிர் அல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.